Hi friends, welcome to Sai HI-TECH nursery garden. இந்த வீடியோ பதிவில் ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வெட்டி வேர் கொடுத்துருந்தாங்க. சார், எங்களுக்கு வந்து கொஞ்சம் கண்டிப்பாக எனக்கு வந்து நிறைய வெட்டி வேர் வேணும், அதை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஈல்டு மட்டும் வெட்டி வேர் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு பிரத்யேகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ரோ பேக் வாங்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி லிட்டர் பேக்கில் பிளான்டேஷன் பண்ணி வச்சுருக்கோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டூ மந்த்ஸில் நிறைய அவங்களுக்கு ரூட் கிடச்சிரும். ஸோ அவங்களுக்கு வெட்டி வேரை கொடுத்துட்டு திரும்பவுமே இந்த செடிகளை நாங்கள் நட்டு வச்சு திரும்பவும் செடிகளவே உருவாக்கிட முடியும். ஸோ அதுதான் வெட்டி வேருடைய பெனிஃபிட். இதுதான் வெட்டி வேர் செடிகளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்மளால் பராமரிக்க முடியுங்க. இன் நம்மளுடைய நாட்டிலேருந்து போனது தான் வெட்டி வேருங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதர் கண்ட்ரீஸில் எல்லாமே சாலை ஓரங்களும் சரி, அப்புறம் வரப்போகிறங்களுமே இன்றளவுமே இந்த செடி வந்து நல்ல என்ன சொல்கிறதுனா மண்ணுடைய இறுகுதன்மையை நல்லா கடினமாக பிடிச்சிக்கும், மண் அரிமானத்தை தடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு செடி அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. பார்த்திங்கன்னா வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி தான் நம்ம நட்டிருந்தோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ செடிகள் உருவாகிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நம்ம அப்லோட் பண்ணலான்னு பார்த்தோம். ஸோ நம்ம எப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. உங்களுக்கு வெட்டி வேர் வேணும் அப்படின்றவங்க நீங்கள் ஒரு செடி நடவு பண்ணாலே போதுமானது. அதுலேருந்து அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கு இதுலேருந்து வரக்கூடிய வேரை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த செடிகளை திரும்ப நம்ம நடவு பண்ணிடலாம். இந்த இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பூக்களானது வரும். இந்த செடியானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளரக்கூடிய ஒரு செடி தான். திரும்பவுமே நமக்கு தேவையான வேர் பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு திரும்பவும் இந்த செடிகளை நம்ம நட்டோம் அப்படின்னா இதிலிருந்து திரும்பவும் வேர்கள் வர ஆரம்பிச்சிடும். வெட்டி வேருடைய பெனிஃபிட் இதுதான். வெட்டி வேரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு நறுமணமான ஒரு வேர்னு சொல்லலாங்க. மற்ற செடிகளை விட இதிலிருந்து வரக்கூடிய வாசனையானது அந்தளவுக்கு அற்புதமாக இருக்கும். நிறைய விதமான பெனிஃபிட் இதில் இருக்குது. இந்த கோடை காலத்தில் இதனுடைய வெட்டி வேர்களை நீங்கள் பயன்படுத்தி ஒரு பானையில் போட்டு அதில் தண்ணி ஊற்றி அந்த வெட்டி வேருடைய தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது நம்ம தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்கும் இல்லையா, அதனுடைய தா வெட்கையை வந்து தணிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது தான் இந்த வெட்டி வேருங்க. வெட்டி வேருடைய பயன்களை நம்ம ஏராளமாக சொல்லிட்டு போகலாங்க. உங்களுக்கு வெட்டி வேர் தேவைப்படுது, செடி ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நம்முடைய நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய விதமான பெனிஃபிட் ஓரியன்டாக இந்த செடிகளை இன்றைக்கி நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் பிளான்ஸை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட செடிகள் நம்ம நட்டு வச்சுருக்கோம். ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது செடிகளை நாங்கள் பாட் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே இருபது லிட்டர் பேக்கு இதுக்குன்னு வாங்கி நம்ம பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அக்ரிகல்ச்சரில் இந்த மாதிரி பேக்கு கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கி கூட நீங்கள் கூட பிளான்டேஷன் பண்ணலாம். பாலி பேக்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தரமாக இருக்கும். க்ரோ பேக்கை விட இது வந்து கொஞ்சம் நல்லா தூக்கி வைக்கிறதுக்கும் சரி, அந்த கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ என்னென்னா ரொம்ப நாள் லைஃப் வரும். பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து இந்த பக்கம் பேக் சைடு இருக்கிறதுனால என்ன ஆகுனா வெப்பத்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய தன்மை இந்த பேக்குக்கு உண்டு. அதனால தான் இந்த மாதிரியான பேக்குகளை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இன்கேஸ் உங்களுக்கு வந்து வெட்டிவேர் செடிகள் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இந்த செடி நட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்து தான் ஆகுது. இந்த செடியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி க்ரோத் இருக்குன்னு பாருங்கள். ஒரு சில செடிகள் வந்து டைபேக்கு கூட ஆயிருக்கு பாருங்கள். இந்த செடி பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆகலை. இந்த செடி எப்படி புஷ்ஷாக வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ டேஸ்க்கு முன்னாடி தான் களைகள் எடுத்து விட்டு மண்ணை வந்து அணைச்சி விட்டுருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்லேயும் ட்ரை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வெட்டி வேர் வந்து தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தரையில் நட்டுமே கூட வெட்டி வேர் எடுத்துக்க முடியுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிளான்ட் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நம்முடைய நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மெடிசனல் பிளான்ட்ஸ் ஓரியன்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நர்சரியில் நம்ம நூறுக்கும் மேற்பட்ட மெடிசனல் பிளான்ட் சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தடுத்து பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு கூட வரலாங்க. Thank you.